ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துல நல்ல அபிஷேகம் பெற்று நல்ல ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு முடிந்த பின்னர் ஒரு பிசாசு அலறி அடித்து ஒரு எல்லாரையும் மிரட்டுனதை பார்த்து அந்த ஜனங்களுக்குள்ளாக அந்த கேட்ட வார்த்தையில மறந்துட்டாங்க, அபிஷேகத்தை மறந்துட்டாங்க, கர்த்தருடைய வல்லமையை மறந்து அந்த பேயை பத்தியே பேசிட்டே இருந்தாங்க. அந்த பேய் பிடிச்சவங்களை பத்தியே, என்னை அடிச்சிட்டா, அப்படி பேசுறா, இப்படி கத்துறா, அப்படி மிரட்டுறா, ஐயோ அவ முன்னமோ முன்னவோட இப்ப டபுள் ஆளா இருக்கிறா, அவ அவகிட்ட போனான்னா இப்ப அடிச்சிருவா செஞ்சிருவா அப்படின்னு அந்த பிசாசை பத்தியே இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்களும் நானும் தேவனை பற்றி, அவருடைய வல்லமையை பற்றி, மகத்துவத்தை பற்றி, அதிசயங்களை பற்றி, அவர் ஒருவரை தவிர பெரியவரை பற்றி, அவரை தவிர வேற எதுவுமே நம்ம பேசக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. உதாரணத்துக்கு நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், நமக்கு எல்லாமே தெரியும். உலகத்துல இருக்கவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர்னு சொல்லி தெரியும். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா அந்த பெரியவரை மறந்துடுவாங்க, சின்ன பிரச்சனை பெருசா மாத்திடுவாங்க. அதை பத்தியே யோசித்து அதை பத்தியே பேசி மைனஸாவே, நான் ரொம்ப பலவீனமா இருக்கிறேன், எனக்கு முடியல, நான் வந்து என்னால ஜெயிக்க முடியாது, எனக்கு வந்து கொடுத்து வைக்கல, பாக்கியம் இல்லை, நான் மைனஸு அப்படி இப்படின்னு சொல்லி. தாவீது கூட பாருங்க, எல்லா ஜனங்களும் பார்த்த விதம் வேற. எல்லா ஜனங்களும் கோலியாத்தை ராட்சதனாய் பார்த்தார்கள், அவனுக்கு பயந்ததை பார்த்தார்கள். ஆனால் தாவீது மட்டும் அவர் தேவனுடைய பிள்ளையா இருந்து அவர் தேவனுக்காக பக்தி வைராக்கியமா நின்று அவர் இவெல்லாம் ஏமாத்திரம் என்று சொல்லி அவர் சொல்லி பேசுகிறதை பார்க்கிறோம். பவுல் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதா இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்ததா இருந்தது. நம்முடைய பேச்சு ஆவியா இருக்கணும், பலனா இருக்கணும், திடனா இருக்கணும், நல்லவைகளே பேசணும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதை பேசுறோமோ அதை அனுபவிப்போம். அவனவன் வாயின் பலனால் திருப்தி ஆவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாவின் அதிகாரத்துல மரணமும் ஜீவனும் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைங்க முடியாது என்ற வார்த்தை வரவே கூடாது. நான் தோற்று போவேன், பலவீனமானவன், சோர்ந்து போறேன், எனக்கு கடன் நிறைய இருக்கு, என்னால கட்ட முடியாது, எனக்கு ஜுரம் வந்துச்சு, வியாதி வந்துச்சு, நான் இதுல இருந்து மீண்டு வர முடியாது, இப்படி மைனஸ பேசினாலே அங்க தேவன் பிரியப்பட மாட்டார். விசுவாசம் இல்லாமல் தேவனை தேவனிடத்துல வர்றது ரொம்ப கடினமான ஒரு காரியம்.
தேவனை வந்து விசுவாசிப்பது கூடாத காரியம். அந்த நம்பிக்கை தேவன் மேல வைத்துட்ட பிறகு அசையாமல் உறுதியாய் நம்முடைய பேச்சு மாறணும்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகளை நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஆகவே நல்லவைகளையே பேசுவோம், மேலானவைகளே பேசுவோம், மேன்மையானவைகளே பேசுவோம், பரிசுத்தம் நிறைந்த வார்த்தைகளை பேசுவோம். தரக்குறைவான தேவையில்லாத சிந்தனை பண்ணி தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். குறைகள், மற்றவர்களை பற்றி புறங்குறுதல், இதெல்லாம் நமக்கு வேணாம். தேவனை உயர்த்துவோம், தேவனை புகழுவோம், தேவனை மகிமைப்படுத்துவோம், தேவனை ஆராதிப்போம், தேவன் பெரியவர் என்று சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாருங்கள். அவருடைய ஆசீர்வாதமே வேற. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, நல்லவைகளை பேச எங்கள் நாவை அபிஷேகம் பண்ணும். ஏசாயா நாவை தொட்டது போல எங்கள் நாவை தொட்டருளும். பரிசுத்தமானதை பேச, ஆவியில பேச, விசுவாசத்துல பேச, பலப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை பேச, மற்றவர்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை பேச, மற்றவர்களை ஆண்டவரே அடிமைப்படுத்துகிற வார்த்தைகள், மற்றவர்களை விசுவாசத்தை ஆண்டவரே குறைக்கிற வார்த்தைகள் எங்களுக்கு வேணாம். மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள், பலனுள்ள வார்த்தைகள் எங்களுக்கு தாரும். மகிமைப்படும், பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.